இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கேட்ட பாடப்பிரிவு கிடைக்காததால் விரக்தி, பதினோராம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை. நகர பகுதி முழுவதும் சைக்கிள் பேரணி சென்ற திராவிடர் கழகத்தினர் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தல். நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் கோவில் சடல் திருவிழா கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் பள்ளி மாணவன் ஒருவர் தாம் படிக்கும் பதினோராம் வகுப்பு பாடப்பிரிவு பிடிக்காமல் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்தவர் ராமலிங்க மகன் அஜய். தந்தை அவரை விட்டு சென்ற நிலையில் சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட தாய் அக்கா மற்றும் பாட்டியுடன் வசித்து வந்தார். மேலும் தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வந்த அவர் நேற்றைய தினம் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டை உள்பக்கம் தாழிட்டு புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தொடர்ந்து வீட்டுக்கு வந்த அவரது பாட்டி கதவு தட்டியும் பேரன் கதவை திறக்காததால் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அவர் தூக்கில் தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் வீட்டின் கதவை உடைத்து மாணவனை மீட்டு மருத்துவமனை அழைத்து சென்ற போது அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்து உடலை உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக அஜயின் பாட்டி அஞ்சலையிடம் புகார் பெற்ற போலீசார் இது தொடர்பாக அவரது குடும்பத்தார் மற்றும் பள்ளி நண்பர்களிடம் நடத்திய விசாரணையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பதினோராம் வகுப்பு கணினி பாடப்பிரிவில் அஜயை சேர்த்தபோது அவருக்கு அப்பாடப்பிரிவு பிடிக்காமல் காமர்ஸ் பாடப்பிரிவில் மாற்றி தரும்படி தொடர்ந்து வலியுறுத்தி கடந்த சில தினங்களாக பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளார். இதில் மிகவும் சோகமாக யாரிடம் பேசாமல் இருந்தவர் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அவரது குடும்பத்தார் மற்றும் சக மாணவர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் ஏழாம் வகுப்பு மாணவனின் கன்னத்தில் அறைந்த உடற்கல்வி ஆசிரியர் விவகாரத்தில் நீதி கேட்டு திருநள்ளாறு காவல் நிலைய வாசல் வாயிலில் மாணவரின் குடும்பத்தினரோடு தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறுபேட்டை கிராமத்தில் வசித்து வரும் விஜயபிரபு ஜெயஸ்ரீ ஆகியோரின் மகன் பதிமூன்று வயதான கிஷோர் திருநள்ளாறில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அப்பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரும் அசாருதீன் என்பவர் மாணவனை கன்னத்தில் அறைந்ததாகவும் அதன் காரணமாக காதில் இருந்து ரத்தம் வந்து சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இதுவரையில் காவல்துறை சார்பில் எந்த வழக்கும் பதியப்படாத நிலையில் மாணவனுக்கு நீதி கேட்டு மாணவரின் உறவினர்கள் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் வாயிலில் மாணவரோடு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாணவனை தாக்கிய ஆசிரியர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவனின் உறவினர்களின் இந்த திடீர் போராட்டத்தால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது. புதுச்சேரி நயினார் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் கோவில் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செடல் உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற நயினார் மண்டபம் அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செடல் உற்சவ விழா இன்று காலை தொடங்கியது. விநாயகர் பூஜையுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஏரிக்கரை அருள்மிகு துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் இருந்து புனித நீர் திரட்டி சக்தி கரகம் வந்து கோவிலில் கொடியேற்றமும் காப்பு கட்டுதலும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாசாகை வாற்றல் என்கிற கூழ் ஊற்றும் வைபவம் தொடர்ந்து நடைபெற்றது. செடல் உற்சவத்தையொட்டி தினந்தோறும் சிறப்பு வழிபாட்டு பூஜைகளும் நடைபெற உள்ளது. முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதை ஒட்டி அதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். நீட் தேர்வு ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி புதுச்சேரி திராவிடர் கழகம் இளைஞர் அணி சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம் நடைபெற்றது. புதுச்சேரி திராவிடர் கழக இளைஞரணி மற்றும் திராவிட மாணவர்கள் கழகம் சார்பில் நீட் தேர்வை ரத்து செய்ய ஒன்றிய அரசை வலியுறுத்தி புதுச்சேரி தழுவிய இருசக்கர வாகன பரப்புரை பயணம் மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி இருசக்கர வாகன பரப்புரை பயணம் சாரம் ஜீவா சிலை சதுக்கத்தில் இருந்து புறப்பட்டது. இந்த பேரணியை புதுச்சேரி மாநில திராவிட கழக தலைவர் சிவ வீரமணி மற்றும் திமுக மாநில அமைப்பாளர் சிவா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மூன்று குழுவாக புதுச்சேரியில் இருந்து புறப்பட்ட இருசக்கர வாகன பிரச்சார பயணம் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று வருகின்ற பதினைந்தாம் தேதி சேலம் சென்றடைகிறது. இருசக்கர வாகன பரப்புரை பேரணியில் திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உள்ளிட்ட அரசியல் இயக்க தலைவர்கள், மாணவரணி பொறுப்பாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கல்மண்டபம் ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் கோவில் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததால் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் கல்மண்டபம் ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியின் அருகாமையில் உள்ள கோவில் நிலத்தை கல்மண்டபம் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து தங்களுக்கு சொந்தம் என உரிமை கோரியதால் கல்மண்டபம் பாண்டி மடுகரை சாலையில் ஆதி திராவிடர் மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி ஆதி திராவிட நல அலுவலகத்தில் துறை இயக்குநருடன் முறையிட சென்றனர். இதை பற்றி தகவல் அறிந்த துணை சபாநாயகர் ராஜவேல் மக்களை சந்தித்து அப்பகுதி மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பகுதி மக்கள் அவரிடம் பல ஆண்டுகளாக தங்களுடைய அனுபவத்தில் உள்ள அந்த இடம் சில ஆண்டுகளாக தனிப்பட்ட நபருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். அரசு இதனை தலையிட்டு உரிய வழி காண வேண்டும் என முறையிட்டனர். அதற்கு பதிலளித்த துணை சபாநாயகர் ராஜவேலு அந்த இடத்தை ஆதி திராவிட நலத்துறை மூலமாக கையகப்படுத்தி தருவதாக உறுதியளித்து அதுவரை பொறுமையை கையாளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தையின் போது துறை இயக்குனர் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக ஆசை வார்த்தை தெரிவிக்கும் விளம்பரத்தை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என puducherry சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி முப்பத்தி இரண்டு நபர்களிடமிருந்து ரூபாய் பதினைஞ்சு லட்சத்திற்கும் மேல் பணத்தை இணைய வழி மோசடிக்காரர்கள் ஏமாற்றியுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்கள் இதுபோன்ற மோசடிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் குறைந்த வட்டிக்கு கடன் தருகிறோம் என்று தனி நபர்களையும் நிறுவனங்களையும் ஆசை வார்த்தை கூறி பிரபல பைனான்ஸ் கம்பெனிகளின் பெயரை சொல்லி ஆதார் கார்டு, வங்கி விவரங்கள், வீட்டு விலாசம் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு லோன் எதுவும் வாங்கி கொடுக்காமலும் லோன் ப்ராசஸிங் ஃபீஸ் என கூறி இணைய வழியில் மோசடி நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்களின் பண தேவையை கருத்தில் கொண்டு குறைந்த வட்டிக்கு பணம் தருகிறோம் என்று ஆசை வார்த்தை கூறி இதுபோன்று இணையவழி மோசடிக்காரர்கள் செய்து வருகிறார்கள். ஆகவே பொதுமக்கள் இதுபோன்ற மோசடிக்காரர்களிடம் சிக்கி பணத்தை இழக்க வேண்டாம் என puducherry சைபர் கிரைம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மணவெளி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் பதினேழு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் நலத்துறை சார்பில் கறவை மாடுகள் வைத்திருப்போருக்கு இலவச கறவை இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியை சேர்ந்த பதினைந்து நபர்களுக்கு தலா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான பால் கறவை இயந்திரங்களையும், அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கலப்பு திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியை சேர்ந்த ஒன்பது நபர்களுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் என மொத்தம் ஒன்பது லட்சம் வழங்குவதற்கான அரசாணைகளையும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் மேரி, சாந்தி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்தி பாலன், மாவட்ட தலைவர் சுகுமார் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் மணி, ஞானசேகர், தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சுகாதியா, சக்திவேல், சிவா, சேதுபதி, வீரச்செல்வம், செல்வி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் நகராட்சி சார்பில் தூய்மை இந்தியாவை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி சார்பில் தூய்மை இந்தியாவை வலியுறுத்தியும் பொது இடங்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட துணை ஆட்சியர் ஜான்சன் தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் தூய்மையான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாணவர்கள் கையில் விழிப்புணர்வு பதாகைகள் வைத்துக் கொண்டு முக்கிய சாலைகள் வழியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
புதுச்சேரி சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணியிடங்களை நிரப்புவதில் அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபடுவதாக புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கு பிறகு வாரிசுதாரர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதாகவும், மொத்தமுள்ள எட்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு பணியின் போது உயிரிழந்த வாரிசுதாரர்கள் நூத்தி முப்பத்தி ஏழு பேர் கடந்த எட்டு ஆண்டுகளாக விண்ணப்பித்துள்ளதாகவும், இவர்களில் முப்பத்தி ஒன்பது பேர் மட்டும் பணியிடங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த நியமனங்கள் விதிகளின்படி இல்லாமல் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவர்களை பணியில் அமர்த்தியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், வாரிசுதாரர் பணி நியமனம் குறித்து முதலமைச்சரிடம் சம்மேளனம் சார்பில் அணுகிய போது ஒருமுறை தளர்வு அளித்து நூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கும் பணி வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டும் அதிகாரிகள் அதனை பின்பற்றாமல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு முறைகேடாக நியமனம் செய்து வருவதாகவும், எனவே சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். யாசகர் மறுவாழ்வு மற்றும் தன்னிறைவு சுயதொழில் அளிக்கும் திட்டம் புதுச்சேரியில் செயல்படுத்திட கணக்கெடுக்கும் பணிகள் தொடக்கம். புதுச்சேரி சமூக நலத்துறை மற்றும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரங்கள் அளிக்கும் துறையுடன் இணைந்து புதுச்சேரியில் யாசகர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கிய நிலையில் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ள தாகூர் கலைக்கல்லூரி மாணவர்களுக்கு திட்டத்தினை பற்றிய நோக்க உரை மற்றும் கணக்கெடுக்கும் முறை பற்றி விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தாகூர் கலைக்கல்லூரி முதல்வர் டாக்டர் சசிகாந்த தாஸ் முன்னிலையில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி தலைமையில் நடைபெற்றது. இத்திட்டத்தினை அமல்படுத்தும் முகமை நிறுவனமான ஜாரோன் சொசைட்டி பாண்டிச்சேரி நிறுவனம் மத்திய அரசால் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இந்நிறுவன தலைவர் மோகன் தலைமையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தில் மறுவாழ்வு இல்லம் புதுச்சேரி கோரிமேடு தேசிய நகர்ப்புற மறுவாழ்வு இல்லத்தில் ஒரு பகுதியில் இயக்கப்படும். இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்த பின்னர் தாங்கள் செய்து வரும் இந்த யாசக பெரும் தொழிலை விட்டுவிட்டு கண்ணியமான தொழிலுக்கு தங்களை புனரமைத்துக் கொண்டு தன்னிறைவு வாழ இத்திட்டம் வழிவகை செய்யும். இத்திட்ட பணிகளுக்கான கணக்கெடுக்கும் படிவங்களை தாகூர் கலைக்கல்லூரி முதல்வர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை துணை இயக்குனர் ஆறுமுகம், கள அதிகாரி கருணாநிதி, மேல்நிலை எழுத்தர் அசோக்குமார், சமூக துறை தலைவர், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள் மற்றும் தாகூர் கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் முனைவர் எப்சிபா, சமூகவியல் துறை முனைவர் ஜெயபால சுப்பிரமணியம், என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வெங்கடசாமி, என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகள், ஐடி கார்டு மற்றும் பாட புத்தகங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்.
puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுக்கான தொடக்க விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த விழாவிற்கு பள்ளியின் ஆசிரியர்கள் வாழ்த்துரை வழங்கினர். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்புரையாற்றும் போது, மாணவர்கள் அனைவரும் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து தேவைகளையும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம் என்றும் கூறினார். இந்த விழாவின் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இவ்வாண்டிற்கான பாட புத்தகங்கள், விளையாட்டு சீருடைகள், I D card, diary, colouring book, note புத்தகம், காலணிகள், ஸ்போக்கன் இங்கிலீஷ் மற்றும் எழுதுபொருள் பொருட்கள் ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பொறுப்பு ஆசிரியர்கள் மீரா, சுதா உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்துக்குட்பட்ட பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு விசாலாட்சி அம்பிகை உடனாகிய ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட பள்ளி புதுப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு விசாலாட்சி அம்பிகை உடனாகிய ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் திருக்கோவிலில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை மகா கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, வாஸ்து சாந்தி, முதல் கால யாகசாலை பூஜை ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று நான்காம் கால யாக பூஜை, நாடி சந்தானம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வாக கலச புறப்பாடு நடைபெற்று விமான மகா கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து விசாலாட்சி அம்பிகை சோமநாதீஸ்வரர் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி புதுப்பட்டு கிராமவாசிகள், வீரட்டநாத சிவாச்சாரியார் பரம்பரை பூஜகர் மற்றும் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கேட்ட பாடப்பிரிவு கிடைக்காததால் விரக்தி, பதினோராம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை. நகர பகுதி முழுவதும் சைக்கிள் பேரணி சென்ற திராவிடர் கழகத்தினர் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தல். நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் கோவில் சடல் திருவிழா கொடியேற்றம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.